அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் யூசுப், காயல்பட்டினம். நான் இப்போ கேட்க போகிறது கேள்வி அல்ல, சந்தேகம். ஏன்னா ஏற்கனவே இங்கே ரெண்டு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்கீங்க, அதில் கேட்க வர வேண்டிய சந்தேகங்களை கேட்குறேன். இறைவனுக்கு உருவம் உண்டு, உருவம் இல்லை என்ற விவாதம். அதில் உங்களுடைய விவாதம் இறைவனுக்கு உருவம் உண்டு, ஆனால் நம்மை போன்ற உருவம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தா, இப்போ லாஜிக்காக சிந்திச்சு பார்த்தா, உருவம் என்று எந்த ஒரு பொருள் உண்டாகுதோ, உருவம் ஆகிறதோ, அந்த பொருளுக்கு ஒரு அவுட்டர் லைன் இருக்கும், இருந்தால் தான் வரும். அது இங்கே அந்த பொருள் இருக்கும், இந்த லைனுக்கு அப்புறம் அந்த பொருள் இருக்காது. அப்போ இதிலிருந்து என்ன விளங்கு வருதுன்னு சொன்னால், உருவம் உள்ள ஒரு வஸ்து இடத்தின் பக்கம் தேவையாகும், ஸ்தலம். இப்போ நாம லாஜிக்கா எந்த ஒன்று ஒரு வஸ்துவின் பக்கம் தேவையாகின்றதோ அந்த வஸ்து இந்த வஸ்துவை விட முந்திவிடும். உதாரணத்துக்கு நம்ம ஆக்சிஜன் பக்கம் தேவையாகிறோம். இந்த பூமிக்கு ஆக்சிஜன் முதல்ல வந்துச்சா இல்லை நாம் தான் முதல்ல வந்தோமான்னு கேட்டால் சந்தேகம் இல்லாமல் ஆக்சிஜன் தான் முதல்ல வந்துச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஆக்சிஜனை நம்பி இருக்கிறோம். அப்ப இறைவன் என்பவனுக்கு நம் போன்ற உருவம் இல்லாவிட்டாலும் அதற்கு உருவம் இருக்கின்றது. அப்ப அந்த உருவம் அந்த இடத்தின் பக்கம் தேவையாகும் பொழுது இறைவனை விட முந்தி அந்த இடம் வந்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இடத்தின் பக்கம் தேவையானவனாக ஆகிவிடுகிறான். ஆனா அல்லாஹ் சொல்வது அல்லாஹு சமது, அவன் எதன் பக்கமும் தேவையற்றவன். அதை போன்று அந்த இடம் அவனுக்கு முந்தி விடுகிறது. ஆனா அல்லாஹ்வுக்கு இஸ்மு இருக்குது, ஹுவல் அவ்வலு வல் ஆஹிர், அவன் முதலானவன். அப்ப இடம் முந்த போது அவன் பிந்து ஆகின்றான். இப்ப நாம இடம் இல்லாம நாம இங்க இருக்க முடியாது, இடத்தை நம்பி தான் நாம இருக்கிறோம். இதே போல அல்லாஹ் தஆலா அர்ஷில் இருக்கிறான். ஆனா குர்ஆன்ல அர்ஷை 8 மலக்குகள் சுமக்கிறதா வருது. நாம் என்ன கேட்கிறோம், அல்லாஹு தஆலா மலக்குகள் சுமந்துட்டு இருக்கிறாங்களா? இது என்னுடைய சந்தேகம்.
அதாவது இந்த உருவம் இருக்குது இல்லைங்கிற விஷயத்தில் சில கேள்விகளை அவர் கேட்குறாரு. அவர் தர்க்க ரீதியாக தான் அந்த கேள்வியை கேட்குறார். அப்போ ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு விஷயம் நிரூபணமாகும் பொழுது அதில் தர்க்கத்துக்கு வேலை கிடையாது. அரிசில் அல்லாஹ் இருக்கிறான்னு குர்ஆனில் இருக்குது. அரிசை வானவர்கள் சுமக்கிறார்கள். ஒய் அஹ்மில் Arsh ரப்பிக்க ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா. 8 வானவர்கள் அன்றைய தினம் வான உலகத்தில் அழித்த பிறகு அப்போ கூட வானத்தை அரசு சுமந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம மூமின்கள் என்ன நம்பணும்னு கேட்டால், அல்லாஹ் வந்து அரசில் இருக்கிறா சொல்கிறான். பல இடங்களில் குர்ஆன் ஒரு இடத்துல இல்லை, பல இடங்களில் திருப்பி திருப்பி அதை சொல்கிறான். அரசுங்கிறத ஒரு பொருளாக சொல்லி காட்டுகிறான், மெட்டீரியலாகத்தான் சொல்லி காட்டுகிறான், சுமப்பார்கள்னு சொல்லி காட்டுகிறான். ஹதீசுகள் அதனுடைய கால் இருக்கும், அரிசிக்குள்ள நிழல்லாம் இருக்கும், அதில் வந்து 7 பேருக்கு நிழல் கொடுக்கப்படும்லாம் சொல்லும் பொழுது அது ஒரு மெட்டீரியலாகவும் ஒரு பொருளாகவும் சொல்லப்பட்டிருக்குன்னா இறைவன் அதில் தேவை இருக்கிறான் என்று அதை அர்த்தம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவன் அப்படி படைத்து அவன் அதை சொல்கிறான்னா நம்ம என்ன செய்யணும், நம்பிடணும். இது மார்க்க ரீதியான ஒரு பதில்.
லாஜிக்கலை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் லாஜிக்கில் வந்து உருவமற்ற ஒரு பொருளுக்கும் தான் இடம் வேணும். இப்போ காற்றுக்கு இடம் இல்லாமல் காற்று இருக்குமா? ஸ்பேஸ் வேணும்ல. ஸ்பேஸ் இல்லாட்டி இப்படி காற்று இருக்குங்கிறேன். ஒளி வேணும்னா அதுக்கு ஸ்பேஸ் வேணும்ல. ஸ்பேஸ்லான ஒளி நிற்கும். அப்போ வந்து இப்போ இறைவனுக்கு அவுட்லைன் போட்டு காட்டுற மாதிரி அவுட்லைன் இப்போ காற்றுக்கு உருவம் இல்லை. இந்த காற்று எங்கே இருக்கும்? ஒரு இடத்துலான இருக்கும். உருவம் இல்லைன்னு சொன்னாலும் அப்போ இடத்தின் பக்கம் தேவையாகுது. உருவம் இருக்குன்றாலும் இடத்துல தேவையாகுது. உருவம் இல்லைன்றாலும் உருவம் இல்லாது எங்கே இருக்கும்? உருவம் இல்லாத எப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ உருவம் எதுக்கு நீங்கள் சொல்ல முடியும்? கற்பனை மெட்டீரியல் இல்லாமல் கற்பனையை சொல்லி இல்லை, அறிவு, சிந்தனை, கவல், அதுக்கு தான் உருவம் இருக்காது. அதுக்கு தான் இடம் தேவைப்படாது. அது கூட ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அது கூட என்ன இருக்கும்? ஒரு மூலையில் இருக்கும், சிந்தனையில் இருக்கும்னு வரும். அந்த மாதிரி இருக்குமே தவிர ஒரு பொருளாக காட்ட இயலாது. இப்போ உருவமற்றவன் இறைவன் நீங்கள் சொன்னாலும் அங்கே என்ன கேள்வி வரும்? லாஜிக்கு வரும். உருவமற்றது இருக்கிறதா இருந்தால் அதுக்கு ஒன்று வேணுமே. இந்த காத்துக்கெல்லாம் தேவை தானே படுது, வெளிச்சத்துக்கெல்லாம் தேவை தானே படுது, அதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்தால் தானே அந்த அந்த வெளிச்சம் அந்த இடத்துல இருக்க முடிகிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லாத்துக்குமே தான் ஸ்பேஸ் வேண்டி இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன நினைச்சிடக்கூடாது, அவ உருவம் அல்லாஹ் உருவம் இல்லைன்னு சொன்னால் உருவம் இல்லாததுக்கு ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுது, அதனால அப்போ அல்லாவே இல்லைன்னு சொல்லணும். கடைசியில் என்ன சொன்னால் தான் சரியாக வரும். அல்லாஹ் இல்லைன்னு சொன்னா தான் இது கரெக்டாக வருமே, இந்த லாஜிக்கு உடையுமே தவிர அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னீங்கன்னா என்ன செய்யாது? உருவம் இருக்குண்டாலும் அதுக்கும் தேவை இருக்குது, உருவம் இல்லாட்டாலும் என்ன இருக்குது, தேவை இருக்குங்கிறது தான். அது ஒன்று. ஒளி கூட மெட்டீரியல்னு சொல்லிவிட்டான், வழங்குதா? இப்போ கண்டுபிடிச்சி அது ஒரு அடிப்படையில் நீங்கள் விளங்கிக்கணும். இன்னொன்று என்ன விளங்கணும்னா, ஒன்றில் ஒன்று இப்போ நான் கையில் வச்சிருக்கேன்னு வைங்களேன், வச்சிருக்கிறேன், இது எனக்கு தேவைக்காக வச்சிருக்கேனா சும்மா வச்சிருக்கேனான்றது வந்து நான் எப்படி பயன்படுத்துகிறேங்கிறத பொறுத்த ஒரு விஷயம். இப்போ அல்லாஹ் வந்து மலக்குகளை வச்சிருக்கான்னு நீங்கள் நம்புறீங்க, அதுலேயும் இதே மாதிரி கேள்வி கேட்கலாம். அல்லாஹ் வந்து மலக்கு வச்சிருக்கான், மலக்கின் பக்கம் அல்லாஹ் தேவையாகிறான், இதே மாதிரி கேட்கறதா இருந்தால் அவனே செய்ய வேண்டியதானே. உயிர் எடுக்கிறதுக்கு ஒரு மலக்கு, மழை பெய்ய வைக்கிறதுக்கு ஒரு மலக்கு, வகியை கொண்டு கொடுக்கறதுக்கு ஒரு மலக்கு. அப்போ இவங்கெல்லாம் அல்லாவுக்கு தேவைப்படுறாங்க. அல்லாஹ் தேவை உள்ளவனா இருக்கிற காரணத்தினால மலக்குன்னு ஒன்று கிடையாதுன்னு சொல்ல முடியும். தேவைக்காக வச்சு ஒரு விஷயத்தை வந்து தேவைக்கும் வச்சிருப்பான், தன்னுடைய கௌரவத்துக்கு வச்சிருப்பான், எத்தனை விஷயத்துக்கு வச்சிருப்பான். ஒருத்தன் தேவைப்படாத ஒன்றை கூட என்ன செய்வான், அவன் வச்சு தான் இருப்பான். ஒரு 1000 பேர் வேலைக்காரனை வச்சிருந்தா எனக்கு பெருமைன்னு கூட ஒருத்தன் வேலைக்காரனை வச்சிருப்பான். 1000 பேர் வேலையை வாங்க மாட்டான், ஆனால் அவனுக்கு பின்னாடி ஒரு 1000 பேர் வர்றது அவனுக்கு ஒரு பெருமையாக இருக்கு, அது கூட வச்சிருப்பான். அப்போ நம்ம என்ன வழங்கணும், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் செட்டப்பில் வரும்போது அவனுக்கு எதுவும் தேவையில்லைங்கிறது தானே உங்களோட கொள்கை. தேவையில்லைன்னு சொல்லிக்கிட்டு இதை சொல்லுங்க, அப்படித்தான் அதுக்கு தீர்வு காண முடியுமே தவிர நீங்கள் இந்த லாஜிக்கு உதைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அல்லாஹ் இல்லைன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த லாஜிக் என்ன செய்யாது. அப்போ அல்லாஹ் இல்லைன்னு சொன்னால் அது வேற லாஜிக்கில் வந்து இருக்கிறான்னு நிரூபிக்க வேண்டி வரும். இல்லைன்னு அதுக்கான இல்லைன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. இல்லைன்றீங்கன்னா இருக்கிறான்ங்கிறதுக்குரிய ஒரு பொருள் உண்டாகிறதா இருந்தால் எப்படி உண்டாகும்னு போனோம்னு சொன்னால் பழையபடி இருக்கிறான்னு வந்து தான் நிற்கும். அதனால வந்து உருவம் இருக்குன்றாலும் சரி இல்லைன்றாலும் சரி, அது ஒரு ஸ்பேஸ் வேணும், ஒரு இடம் வேணும். உருவம் இல்லாத பொருளும் என்ன இருக்கு, ஒரு இடத்துல தான் இருக்கு. ஒரு பலூனில் ஊதுனோன்னா காற்று உள்ள நிற்கிதா இல்லையா? ஒரு இடத்துல காற்றுக்கு உருவம் இல்லை, அதுக்குள்ள நிற்கிது. இந்த இங்கெல்லாம் நிற்கதான் செய்யுது காற்று. இது ஒரு அளவுக்கு மேலே அப்புறமேல இருக்காது, காற்று மண்டலம் கிடையாது தானே, எல்லா இடத்துலையும் கிடையாது. அதுக்கு ஒரு ஸ்பேஸை வளைச்சிக்கிட்டு தான் நிற்கிறது. அப்படிலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை நம்ம மார்க்கத்தில் அல்லாஹ் ரசூல் சொன்ன நம்பணும். அவனுடைய சூட்சுமத்தை நம்ம விளங்கிக்கிற இயலாது. அவன் உருவம் இருக்குங்கிறான், இருக்குன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். அது அந்த ஸ்பேஸின் பக்கம் தேவை இருக்கான தேவை கிடையாது. அவன் தானே படைச்சான், அவனே படைச்ச ஒன்று அவனுக்கு எப்படி தேவையா இருக்கு? அரிசி அவன் தான் படைச்சாங்கும் போது அவனுக்கு தேவை கிடையாது, நான் வச்சிருக்கிறான். தேவை இந்த பேனா எனக்கு தேவையில்லை அப்படின்னு நான் பேனா வச்சிருப்பேன், யாரை கேட்க முடியுமா? எழுதவே செய்யாத நான் சும்மா பாக்கெட்டில் வச்சிருப்பேன். நீங்கள் செய்யலாம்னு அல்லாஹ் என்ன செய்வான்? தேவையில்லாத விஷயங்களையும் அவன் வைத்திருந்தால் அதன் பக்கம் அவனுக்கு தேவை என்று என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவன் கண் இருந்தால் கண்ணு தேவை, கண்ணின் பக்கம் தேவைப்படுறான். கை இருந்தால் கையின் பக்கம் தேவைப்படுறான். அவன் உயிர் இருந்தால் உயிரின் பக்கம். அப்போ அல்ல உயிரற்றவன் கூட சொல்ல வேண்டியது ஹையெல்லாம் இருக்குல்ல, உயிர் இருந்தால் உயிரின் பக்கம் தேவைப்படுறான். மூளை இருந்த அறிவு இருந்தால் அறிவின் பக்கம் தேவைப்படுகிறான். கேட்ட கேள்வி இப்படி ஒன்றுன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதனால வந்து இந்த தேவைப்படுறாங்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி விளங்கணும், இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் அவனுக்கு தேவைங்கிற அடிப்படையில் கிடையாதுன்னு முடிஞ்சு வச்சுக்காத. அப்படித்தான் இணைச்சு விளங்கணுமே தவிர இப்படி விளங்கக்கூடாது. ஒன்று.